சாமி மேம்பாலம் அருகில் பெஞ்சல் புயல் காரணமாக தொடர் கனமழையால் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கின. தருமபுரியில் பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பலத்த மழை பொழிந்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. தருமபுரி குடியிருப்பு பகுதிகளான Kumaraswamypettai, A S T C Nagar, T N V Nagar, Anna Nagar உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வெளியில் வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புயல் காரணமாக தொடர்ந்து பெய்த மழையால் vatal malai அடிவாரம் மேம்பாலம் உடைந்ததால் ஏழு கிராமங்கள் மற்றும் மக்கள் பாதிப்பு. தருமபுரி பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து இரண்டு நாட்களாக பெய்து வரும் பலத்த மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தருமபுரி அண்ணா நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் கடுமையாக பாதிக்கப்பட்டு வரும் சூழலில் வத்தலமலை கிராமத்தில் செல்லும் சாலை மழைநீரால் பாலம் உடைந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் சின்னங்காடு, நாயக்கனூர், குளியனூர், பால் சிலம்பு, பெரியூர், கொட்லாங்காடு, மண்ணாங்குழி உள்ளிட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எல்லாம் ஏறி சார். யாரும் அங்கெல்லாம் வீடு விட்டு வெளியே வர முடியாட்டங்குதே.
ஆ.
இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது மழை. நேற்றோட இன்னைக்கு டபுள் மடங்கு பெய்யுமா மழை?
அப்படியா?
ஆமாம்.
போய் ரப்புங்க.
அதான்.
இப்போ இந்த தண்ணி போகிற இந்த ஏரிக்கு போக வேண்டிய வருவாய் தண்ணி தான் இது.
இப்போ
இப்போ அந்த ஏரி ஊர்.
எல்லாம் ஏரி தான்.
அது உடஞ்சிச்சா சிவநெறி போகிற ரோடு தண்ணியெல்லாம்
கிணத்துல தண்ணி கிணத்துல தவம்.
உடஞ்சிச்சு. வந்தால் கேட்கணும் அவங்க.
Wow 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 wow.
இதுக்குதான் லீவ் விட்டாங்களா?
ம்.
எங்கெங்கயோ போகுது. கபுக்குன்னு.
இது இல்ல.
வரலாம். இந்த பக்கம் இந்த வீடுங்கள்ல தானா?
போயினே தான்.
அது இன்னும் கொஞ்ச நேரம் நம்பிட்டுன்றாரு அருண்மொழி ஏரியா.
தண்ணி அதான் தண்ணி வருதுல்ல.
ரொம்ப வாய்ப்புக்குதா?
தண்ணி
ஒன்றரை அடிக்கு தாங்க.
தண்ணி வருது, வண்டி தண்ணி போகுதுல்லப்பா. தண்ணி இவ்வளோ இவ்வளோ தண்ணி இதை கூட அதிகமாக இல்லையா?
அவர் ஏதோ நான் குழந்தையில பார்த்தது இல்லை தண்ணி போறது அப்படி பாரு. அவரு இங்கே தான் இருந்தாரு அப்ப. ஆ?
இந்த பக்கம் வந்தோம்னா அந்த கடை வரும்ல, நம்ம பெட்ரோல் பங்கு போகிற ரோடு எந்த பக்கம் சைடு? லொகேஷன் பக்கம் பாருங்க.
இது தண்ணி வந்துட்டே தான்.
என் பேர் துரைங்க, தருமபுரி. நாங்கள் தருமபுரி ஆவின் நகர், நந்தி நகர்ல குடியிருக்கோம். இதுல நேற்று இருந்து பெஞ்ச ஃபெங்கல் புயல் கடுமையான தண்ணியை கொண்டு வந்திருக்கு. பிடமனேரி ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணி வழிந்து எங்கள் வழியா தான் போகுது. இப்ப எங்கள் வழியா போறதுனால எங்களுக்கு இயல்பா தருமபுரி நகரத்தோடு இருந்த ரெண்டு வழியும் அடைபட்டுச்சு. நம்ம டிஎம்பி நகர வழியா போவோம், இந்த பக்கம் ஏசிசி நகர வழியா போவோம். ரெண்டு வழியும் ஏறத்தாழ ஒரு ஆள் முழுகக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்ப எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி என்னன்னா பிடமனேரி வழியா போறது. பிடமனேரி வழியா மட்டும்தான் ஏறத்தாழ இங்க ரெண்டாயிரம் வீடுகள் இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரம் வீட்டு வாசிகளும் பாத்தீங்கன்னா இப்ப பிடமனேரி வழியா தான் போக முடியும். ஒரே ஒரு வழிதான் இருக்குது. பசங்க பாருங்க மீன் பிடிச்சி விளையாடுறாங்க. என்ன பண்றது, இயற்கையாக இருந்த கால்வாய்களை நம்ம குறுகி சின்னதா பண்ணிட்டோம். அப்போ போகக்கூடிய தண்ணி எல்லாம் எப்படி போகும்? ஒரே வழியில தான் போகும். அப்ப தண்ணி முழுமையா தேங்கி நிக்குதுங்க.
சார், என் பேர் தமிழரசன். நான் தருமபுரி ஏஐசிசி நகரில் நான் டிரைவராக வந்து ரிட்டையர்ட் ஆகி இங்கே வந்து நான் குடியிருக்கேன் சார். அது சொந்த வீடு தான். இருபத்தி ரெண்டு வருஷமாக இங்கே குடியிருக்கேன் சார். எப்போ மழை பெஞ்சாலும் இங்கே வந்து வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்துடுது சார். ரோடு வந்து அரசு வந்து ரோடு ப ரோடு போடும்போது நோண்டிட்டு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆனால் நகராட்சியில் யாரும் கண்டுக்கிறதில்ல சார். அப்படியே மேலே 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 போட்டு போயிடறாங்க சார். எங்கள் வீடு வந்து இப்போ வந்து ரொம்ப பள்ளத்தில் போயிடுச்சு. அதனால ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த ட்ரைனேஜ்லாம் சரியாக சுத்தம் பண்ணுறதில்ல. அந்த ட்ரைனேஜ் எங்கள் ஏஐசிசி குவார்டர்னு தனியாக ட்ரைனேஜ் இருக்குது சார். அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக பிளாக் ஆகிடுது சார். எல்லாமே குப்பைலாம் அடைச்சி சுத்தமாயிடுது. நகராட்சி சரியாக செய்யறதில்ல சார். தண்ணி மழை பெய்யறதுனால எங்கள் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுது. இப்போ வந்து ரெ- ரெண்டு அடிக்கு மேலே தண்ணி வந்துடுச்சு sir. Washing machine, fridge, motor எல்லாமே நள்ளிரவு வந்து வீட்டுக்குள்ள தண்ணி போனதுனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியல சார். வீட்டுக்குள்ள பாம்பு, தவக்கலை எல்லாம் பூரா சாக்கடை தண்ணி தான் சார் ஃபுல்லாகவே இருக்குது வீட்டுக்குள்ளார. ரொம்ப சிரமமாக. இதனால எங்களுக்கு வந்து டெங்கு, மலேரியா வருங்கிறது எங்களுக்கு அச்சமாக இருக்குது சார் எங்களுக்கு.
என் பேர் விஜயலட்சுமிங்க. நாங்கள் வந்து ஏடிசி குவார்டர்ஸில் இருக்கோம். மழை வரும்போது எல்லாமே இந்த மாதிரி சேதாரம் தான் இருக்குது. குழந்தைங்கள வச்சு ரொம்ப சிரமப்படுறோம். நைட்டெல்லாம் ரொம்ப படாத பாடு பட்டுட்டோம். பூ இது பாம்பு அது இதுமா அதை ப- எல்லாம் தவக்கலை எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்குது. யாருமே தூங்க முடியல, ஒன்றும் முடியலைங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை அரசாங்கம் பார்த்து எடுக்கணுங்க. இந்த பக்கம் யாருமே வரமாட்டேன்றாங்க. என்ன ஏதுன்னு கேட்கவும் மாட்டேன்றாங்க. இந்த ரோடு போடுறதுக்கே ரொம்ப சிரமம் பட்டோம் நாங்கள். ரொம்ப கஷ்டப்படுறோம். அது நிக்குதுங்க. இந்த ஏரி வ- ரொம்பிச்சிங்கன்னா அந்த நந்தி நகர்ல இருந்து தண்ணி ஃபுல்லா இந்த பக்கம் தான் விட்டுருக்காங்க. டிச்சி தண்ணி பூரா எங்க பக்கம் தான் விட்டுருக்காங்க. அதனால தூது வாரத்துக்கு வரதே கிடையாது. இந்த பக்கம் குப்பை யாருமே எடுக்கிறது இல்ல. குப்பை ஒண்ணுதான் எடுக்காங்க. அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வராங்க சார். டிச்சியே எடுக்கிறது இல்லைங்க சார். க்ளீனா எடுக்கிறதே கிடையாது. ரொம்ப கொசு தொல்லை ரொம்ப தா- பாருங்க, இந்த பக்கம் பூரா தண்ணி நிக்குது. பாம்பு தொல்லைங்க ரொம்ப இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே பாம்பு வருது.